இருந்தாங்க. ஸோ நீங்க அதை பத்தியும் எங்க கிட்ட ஷேர் பண்ணணும். கைக்குட்டை ராணி அப்படின்ற குறும்படத்தை இயக்கியிருக்கீங்க. ஸோ எவர்கிரீன் கதாநாயகி Devayani அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மேடையில் வீட்டிருக்கும் பாக்யராஜ் சார் வணக்கம். Aravindraj sir, Venkatesh sir, Perarasu sir, E M I படத்தோட கதாநாயகி, படத்தோட ப்ரொடியூசர், டைரக்டர், எவ்ரிபடி, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், ப்ரெஸ், மீடியா எல்லாருக்கும் உங்கள் Devayani ராஜகுமாரன் அன்பான வணக்கம். எனக்கு டைரக்டர்ஸ் யூனியனிலிருந்து இஎம்ஐயோட போஸ்டர் அனுப்புனாங்க, இந்த மாதிரி கலந்து கொள்ள வேண்டும் அப்படி சொல்லி. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இஎம்ஐ டைட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆம், எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டில், யூனிவர்சல் டைட்டில்னு தான் அது. ஸோ இஎம்ஐ இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது போல் இருக்கே, அப்படி ஒரு லைஃப்பில் நம்ம வந்திருக்கோம். நல்லதும் கெட்டதும் கரெக்டாக நம்ம அதை யூஸ் பண்ணால் அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை இஎம்ஐ, இல்லையா? வீடு வாங்குறதுலேருந்து வண்டி வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் உதவுது இது. ஆனால் அது வந்து தப்பா நம்ம ஓவரா பண்ணிட்டோம்னா கூட அது கெடுதல் தான். ஸோ எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்றோமோ அதுதான் அது. பட் அதை ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நல்ல விஷயமாகவும் படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ படத்தோட ப்ரொடியூசருக்கு முதல்ல நம்ம வரவேற்போம். ஆஹ் அவர் ஜெயிக்கணும். இந்த காலத்துல படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது, எந்த காலத்துலயும் படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனையில நீங்க இறங்கியிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். நீங்க ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம போட்ட காசை நமக்கு திரும்பி வரணும். அதுல இருந்து அட்லீஸ்ட் பத்தோ இருபதோ நமக்கு அதிகமா கிடைக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு வரணும். And I hope it happens. Yes. So this அதே மாதிரி படத்தோட டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். யா, நாங்கெல்லாம் நடிக்கும்போது டைரக்டர்ஸ் வந்து நமக்கு கதை சொல்லும்போது நடுவில் நாங்கள் கேட்போம், யார் நீங்கள், யாரோட அசிஸ்டன்ட் அப்படி கேட்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய விக்ரமன் சாரோட அசிஸ்டன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். கே எஸ் ரவிக்குமார் சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட நான் படங்கள் பண்ணியிருக்கேன். சுந்தர் சி சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய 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 நல்ல புதிய தயாரிப்பாளர் கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு ஜெனரேஷன்ஸாக வருவாங்க, எந்த ஸ்கூல்ல இருந்து வராங்க. ரொம்ப சந்தோஷம், பேரரசு சாரோட ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண தன்யா, yeah, all the best to you. Yeah, and படத்தில் நடித்த ஆதவன் சார், நிறைய இன்னும் நீங்கள் நடிக்கணும். உங்கள் ஸ்பீச் ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னும் வருஷத்துல ரெண்டு மூணு படங்கள் பண்ணுங்க சார். அஜித் குமார் சார் மாதிரி இருக்காதீங்க. We want you to see you more. Yeah, and Pandi, you also. I think I worked with you long back, இல்லையா? சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம. Yeah, so you should work more. And everybody, and the hero of the today's function, you look so cute. <laughs> So all the best to you. Hmm? I hope this film is a grand success. நான் மிஸ் பண்ணிட்டேன், I'm sorry. Audio கொஞ்சம் மீன்ஸ் ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் எனிவே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும், ஃபுல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நிறைய சக்ஸஸ், பெரிய சக்ஸஸ் ஆகணும். யா, கைக்குட்டை ராணி, ஓகே. எப்போவுமே லைஃப்ல ஏதாவது நம்ம புதுசாக பண்ணணும், நம்ம நம்மளையே டிஸ்கவர் பண்ணணும், புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும், ஒரு ஓடுற நதி போல இருக்கணும்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஒரே இடத்துல நம்ம இருந்தா அப்படியே ஸ்டாக்னன்ட் தண்ணி மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவனா, புதுசா ஏதாவது நம்ம டிஸ்கவர் பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம ஏதாவது வகையில கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு கைக்குட்டை ராணின்னு ஒரு சின்ன குறும்படமை நான் டைரக்ஷன் பண்ணேன். இந்த படம் வந்து இதே பிரசாத்ல வந்து பிரசாத் மல்டி மீடியால வந்து ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து டைரக்ஷன் கோர்ஸ்ல சேர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் வீக்ஸோட டைரக்ஷன், ஷார்ட் டேர்ம் டைரக்ஷன் கோர்ஸ்ல சேர்ந்து இங்கே படிச்சு கடைசியில அந்த படிப்போட முடிக்கிற நேரத்துல வந்து நாம வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும். அதுல வந்து என் கூட எட்டு பசங்க படிச்சாங்க. All were boys, I was the only girl and the most senior. <laughs> So ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் வேலிடிட்டரி ஃபங்க்ஷனும் இங்கே தான் நடந்தது. சர்டிஃபிகேட் கூட இங்கே தான் நான் வாங்கினேன். பிரசாத் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம், எவ்வளோ எனக்கு பெருமைன்னு சொல்ல சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. இதே ஸ்க்ரீனில் என்னோட கைக்குட்டை ராணியை வந்து ஷோ போட்டாங்க. ஸோ ஒரு சின்ன குறும்படம் எடுத்திருக்கேன், ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபில்ம். இந்த ஃபில்ம் வந்து ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இப்போ ஜான்வரி மாசத்தில் நடந்தது. அதுக்கு பெஸ்ட் சில்ட்ரன்ஸ் அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் சென்னை ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல கூட நாமினேட் ஆச்சு, டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல கூட நாமினேட் ஆச்சு. அதே மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்பியிருக்கேன்.
பார்க்கலாம். <laughs> ஸோ இதுதான் என்னோட இது. அஹ் ரொம்ப க்யூட்டான ஒரு சின்ன, நான் நீங்க எல்லாம் பார்ப்பீங்க, மெல்ல மெல்ல நான் மெல்ல நான் ரிலீஸ் பண்ணிடுவேன். Yeah, thank you so much. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுத்தோம் அந்த படம். அதில் ஒர்க் பண்ண எல்லாரும் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான். என்னோட அசிஸ்டன்ஸும் பிரசாதோட ஸ்டூடெண்ட்ஸ் தான், டிஓபி கூட பிரசாதோட ஸ்டூடெண்ட் தான். So we as a team we made the film Kaikutty Rani. இதில் best part and the most beautiful part of the film is that the music is by Isaignani Ilaiyaraaja sir. நான் போய் அவருக்கு வந்து சொன்னதும், கதை சொன்னதும் சாருக்கு, அதே மாதிரி அந்த கண்டென்ட் காமிச்சதும் உடனே மியூசிக் ஆரம்பிச்சு எனக்கு வந்து மியூசிக் பண்ணிட்டு கொடுத்தாரு ராஜா sir. So I will be always grateful to Raja sir. And he's அதில் வந்து ஒரு அருமையான ஒரு பாட்டு, background music as well as lyrics எல்லாமே ராஜா சார் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. So always thanks to Raja sir. And the editing is by Lenin sir. So uh, he has done the editing of the film. So, and Lakshmi Narayanan sir has done the music, uh, sorry, mixing of the film, audio mixing. Uh, effects are by Sethu sir. So இந்த டீம் என்னோட ஃபிலிம்ல வந்து பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ், எல்லாரும் நேஷனல் அவார்ட் வின்னர்ஸ். ரொம்ப பெரிய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றியோட இருப்பேன். Thank you so much. Thank you. Thank you to E M I and wishing E M I all the very best. Thank you.
So E M I படம் பற்றி சொல்லணுன்னா வந்துட்டு ஒரு அழகான ஒரு கிருஷ்ணகிரியில் தான் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ கொரியோகிராஃபர் சார் சொன்ன மாதிரி இஎம்ஐ வந்து நிறைய பேர் அஹ், அதோட பாசிட்டிவ்ஸும் அனுபவிச்சிருப்பீங்க, நெகட்டிவ்ஸும் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த படம் மெயினாக வந்துட்டு இஎம்ஐயோட நெகட்டிவ்ஸ் வந்துட்டு கொஞ்சம் காமிச்சிருக்கோம். I think இது வந்து ஒரு விழிப்புணர்ச்சியாகவே இருக்கும் நிறைய பேருக்கு பார்க்குறப்போ. Because எல்லாருமே எந்த அளவுக்கு நம்ம ஆசைப்படுறோம்னு ஒன்று இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த படம் வந்துட்டு ஆசைப்படலாம், பட் அதுக்கான அஹ், அஹ், கொடுக்கலும் அதில் இருக்கணுன்றது வந்து இந்த படம் வந்து சொல்லும். So mostly negatives of E M I வந்துட்டு இந்த இது படம் காமிக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராச்சும் வந்துட்டு அஹ், அவங்க ஃபேமிலி வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இஎம்ஐனால நீங்கள் இந்த படத்தை போயிட்டு அவங்களுக்கு ஒரு விழு விழிப்புணர்ச்சி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல படம் இது, நல்ல ஒரு கண்டென்ட். சதாசிவம் சார் வந்து எனக்கு இந்த கண்டென்ட் சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சாருமே நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு இந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you to all the media people வந்து எங்கள் படத்தை எங்களோட லான்ச் ஆடியோ லான்ச்க்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் இவ்வளோ எஸ்டீம் கெஸ்ட்டுக்கு நடுவில் உட்கார்ந்து நினச்சா I am so grateful. நான் ஆக்சுவலி ஒரு பெரிய ஃபேன் வந்துட்டு பாக்யராஜ் சாரோட ஃபேன், பேரரசு சாரோட ஃபேன் அண்ட் Devayani மேம் எல்லாருக்கும் பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரரசு சார் வந்து எனக்கு அப்பாவாக நடித்தது வந்துட்டு I feel so blessed for that. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு Sadasivam sir thank you so much, and producer sir thank you so much to support. Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் நான் வந்த சீனை விட அதிகமாக எனக்கு போஸ்டர் வச்சுருக்காரு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அப்போ வந்து வீட்டில் எங்கள் அப்பாட்ட வரும்போது சொல்லிட்டு வந்தேன், இனி அஜித்துக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னாரு. அவரும் வருஷத்துக்கு ஒன்று தான் பண்ணுறாரு, நானும் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன். என்ன அவர் படம் ஃபுல்லாக வருவார், நான் படத்தில் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வருவேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு அருமையான வாய்ப்பு வந்து சதாசிவம் சார். இது கொஞ்ச நேரத்தில் உதயகுமார் அண்ணன் பேசும்போது ஃபங்க்ஷன் மாதிரி வந்துட்டோமோ, இது இயக்குனர் சங்க விழாவோன்னு நினச்சிட்டேன். ஏன்னா எல்லாம் வரிசையாக மாபெரும் இயக்குனர்கள், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழகாக பேசி பேரரசு சாரை படத்தில் கூட ஹீரோயின் கொஞ்ச நேரம் தான் அப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆர் உதயகுமார் சார் ஒரு அஞ்சாறு வாட்டி சொல்லிட்டாருங்கிற வருத்தத்தில் இருக்கார் உதயம் பேரரசு சார். ஸோ எனக்கு இந்த விழா ரொம்ப சிறப்பான ஒரு விழா. அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும், என்கரேஜ் பண்ணணுங்கிறதும். ஸோ அதுக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள், திரைக்கதையின் பிதா திரு கே பாக்யராஜ் அவர்களும், ஆக்ஷன் பட இயக்குனர் பேரரசு அவர்களும், ஆக்ஷன் படத்தின் மற்றும் ஒரு சிறப்பான இயக்குனர் ஏ வெங்கடேஷ் அவர்களுக்கும், எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களுக்கும், பி எல் தேனப்பன் அவர்களுக்கும், Devayani மேம் அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் நடிகர்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் பாட்டு போடும்போது நான் அவரை பார்க்கல, இன்றைக்கி தான் பார்த்தேன். மீண்டும் வள்ளுவர் பிறந்து வந்தது போல் ஒரு அருமையான ஒரு கெட்டப்பில் இருக்கார். இது வரைக்கும் நீளமாக முடி வச்சாங்க, ஆனால் இப்போ முடி வச்சு மேலே கொண்டை போட்டு அழகாக இருக்கார். ஸோ யாருக்காவது வள்ளுவர் பற்றி படம் எடுக்கணும், டாக்குமெண்ட் எடுக்கணும்னா தயவுசெய்து அவரை அணுகவும். இளம் வயதில் வள்ளுவர் இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது, இன்ஸ்டாகிராமில் அதை வீடியோவாக போட்டு இதுதான் வள்ளுவரின் சிறிய வயது புகைப்படம்னு கூட போடுவாங்க. அதுவும் நம்ம பார்த்து லைக்கும் போடுவோம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அண்ட் இந்த படத்து மூலியமாக நயன்தாராக்கு பிறகு இனிமேல் எனக்கு பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். பிளாக் பாண்டி, இனி அவரை பாண்டி என்றே அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த பட்டமெல்லாம் வேணாம், என்னுடைய பேரே நல்ல பேர் அப்படின்னு இருக்காரு. அதனால் வந்து அவர் இனிமேல் பாண்டின்னு தான் நீங்கள் சொல்லணும். பாண்டி வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி நமது தளபதி விஜய் இல்லாத குறைய தீப்பார் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அண்ட் சதாசிவம் சார் டைரக்டராக படத்தை டைரக்டும் பண்ணிவிட்டு நடுவில் ஃபினான்ஷியலாக ஹேண்டிலும் பண்ணிவிட்டு எப்படி இவ்வளோ சிரிச்சிங்கனே நடிச்சிங்க அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா படம் ஃபுல்லாகவே ஒரு எல்லா சீன்லுமே வந்து ஒரு ஸ்மைலிங்லேயே இருக்கார். அதில் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு இஎம்ஐ கட்டலங்கிற சோகமே ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. மற்ற இடத்துல எல்லாத்துலேயுமே அவ்வளோ அழகாக ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் அது. ஸோ அந்த ஃபேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சதாசிவம் சார். நான் உங்களோட பெரிய ஃபேன் ஆகிட்டேன். ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய படங்கள், பெரிய இன்றைக்கி இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கதை சொல்ல போனார். படம் என்ன தம்பி ஒரு நாற்பது கோடி ரூபா பட்ஜெட் இருக்குமான்னு ஒருத்தர் கேட்டார். இல்லை சார் நாலு கோடி ரூபா தான். ஏன் நாலு கோடி ரூபா நான் படம் பண்ணுறதில்ல பண்ணுறாரு. ஸோ அதனால் இப்போ இருக்கிற தயாரிப்பாளர் எல்லாருமே நாற்பது கோடிக்கு படம் பண்ணணும், பெரிய லெவலில் பேசணும், பிஸ்னஸ் அந்த வெளியில் வந்து நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொன்னார். ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை உதயகுமார் அண்ணன் சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மைதான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக நம்ம எல்லாரும் நம்பணும். லைஃப்பில் அட்வான்ஸ் டெக்னாலஜி வரும், லேட்டஸ்ட் ஃபுட்டு வரும், என்ன வேணாலும் வரும், பீஸா வரும், பர்கர் வரும், என்ன வரும். ஆனால் எங்கள் தெருவில் ஒரு ஓரமாக ஒரு அம்மா இட்லி சுட்டுதுச்சு. கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக அந்த இட்லி மட்டும்தான் சுட்டு வைக்குது. அந்த இட்லியை சாப்பிட்றதுக்குன்னு எப்பவுமே வந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா பசியை போக்குறதுக்கு நம்ம மனசுக்கு பிடிச்சது இட்லி தான். அதனால் அங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா கான்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். சும்மா கலர் கலராக நம்ம வந்து சாயம் போட்டுக்கிட்டு பூசிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு. ஸோ அதனால் எது புதுசாக வந்தாலும் இன்னைக்கு கதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக அதை வருங்காலத்தில் வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படி வரக்கூடிய திரைப்படங்களில் ஒரு வருஷத்துக்கு ஒன்றாவது நான் நடிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு நடிகர் சங்க கார்டு இருக்குது, உறுப்பினர் சார். டப்பிங் யூனியன் கார்டு இருக்குது, உறுப்பினர் சார். அதனால் இயக்குனர் சங்கத்தில் சேர வாய்ப்பில்லை சார். ஸோ விரைவில் உறுப்பினராக முழு ஆதாரத்தோடு நான் இருக்கிறேன் என்பதை உங்கள் மத்தியில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அடுத்த வருடம் அடுத்த திரைப்படத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து திரையுலக நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் நடிகை நட்சத்திரங்களுக்கும் பின்னால் அமைந்திரு அமர்ந்திருக்கும் இந்த திரைப்படத்தின் முன்னணி நடிகர்களுக்கும் எதிர்காலத்தில் நடிகர்களாக போக உருவெடுக்கப் போகிற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், இன்றைக்கி நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலையே ஈஸியான தொழிலாக தெரியுது. முதல்ல அது கஷ்டம்.
நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்க போகணுன்னா சிவாஜி சார் படத்தோட வசனத்தை எல்லாம் நம்ம பேசி ஒவ்வொரு நடிகர்கள் மாதிரியும் நம்ம நடித்து காட்டி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு இடத்த பிடிச்சி ஒரு சீன் நடிக்கிறதுக்கே அவ்வளவு டெஸ்ட்டு மேலே டெஸ்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி சர்வசாதாரணமாக எல்லாருமே நடிச்சுட்டு தான் இருக்கிறோம். அப்படியே இறங்கிட வேண்டியதான் காலத்தில். ஆக இது என்னுடைய குடும்ப விழான்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு அசிஸ்டண்ட்டு தரணி, தரணிக்கு அசிஸ்டண்ட்டு பேரரசு, பேரரசுக்கு அசிஸ்டண்ட்டு சதாசிவம். ஸோ என் கொள்ளு பேரனோட படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும் சினிமா. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எப்படி இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பாக்கியராஜன், அதுக்கப்புறம் பார்த்திபன், பாண்டியராஜன் அப்படின்னு அவன் கொள்ளு பேரனுக்கும் கொள்ளு பேரன் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கிற மிகப்பெரிய தாத்தா பாக்கியராஜன். ஸோ இந்த மாதிரி தாத்தாக்களாக இங்கே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கும் இந்த இஎம்ஐ இது உண்மையிலுமே சதாசிவத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஎம்ஐ சக்ஸஸ் ஆயிருன்னு நினைக்கிறேன். எந்த டெபிட்டும் இல்லாமல் அவர் சொன்னார், ப்ரொடியூசர் அழகாக சொன்னார், இஎம்ஐ கட்ட முடியாமல் கெட்டவனும் உண்டு, இஎம்ஐ கட்டி தப்பிச்சு வாழ்ந்தவனும் உண்டு. ரெண்டு விதமான இஎம்ஐ சொன்னார். எக்ஸ்ட்ராடினரி மணி இன்ட்ரெஸ்ட், அதில் போய் மாட்டினான்னா அவன் காலி. ஈஸி மணி இன்ட்ரெஸ்டில் மாட்டினான்னா அவன் தப்பிச்சிருவான். ஸோ இஎம்ஐங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஒரு நல்ல பேங்க்கில் போய் கரெக்டான வட்டியில் இஎம்ஐ கட்டிட்டு வந்தோம்னா நம்ம அகலக்கால் வைக்காமல் நம்ம தகுதிக்கேற்ப கடனை வாங்குபவர்கள் தப்பித்து கொள்ளலாம். நம்ம தகுதியை மீறி கடன் வாங்கினோம்னா தான் கண்ணாமூலி திருகி கண்ணு பிதுங்கி நாக்கு தள்ளி மற்ற விஷயமெல்லாம் நடக்கும். என்ன தயாரிப்பாளர் சார், உங்களுக்கு இந்த இஎம்ஐ கண்டிப்பாக அறுவடை ஆகிடணும். ஏன்னா அந்த படத்தில் எல்லா விஷயத்தையும் டைரக்டர் நடிகர் நம்ம சதா இங்கே சதா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு மிக பெரிய கைத்தட்டலை கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்துருக்காரு, விருப்பாக அலைஞ்சிருப்பார் போல் இருக்கு. யார் பின்னாடி அலைஞ்சு வேஸ்ட்டு, எல்லாம் அவ்வளோ இவ்வளோ சம்பளம் கேட்குறாங்க. முதல்லலாம் அந்த காலத்துலலாம் நடிகர்கள் வந்து நடிப்பில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க. பாக்கியராஜன்லாம் வந்து இது எங்கள் எங்கள் ஊரில் தான் ஷூட்டிங்.
மேட்டுப்பாளையத்தில் அந்த சந்தில் உட்காந்துட்டு அந்த சந்துலேயே படத்தை முடிச்சுட்டார். எவ்வளவு சிம்பிளாக, எவ்வளவு அருமையாக, எவ்வளவு உணர்வு கலைநயம் மிக்க ஒரு காதல் கதையை எவ்வளவு அற்புதமாக ஒரே ஊரில் ஒரே தெரு தான் மேக்சிமம் அந்த படத்தில். எதுக்கால எதுக்கால வீடு, அதே தெருவில் ஒரு ஹீரோ வருவான், இவர் லவ் பண்ணுற பொண்ணு. சி அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளுடைய லவ் ஸ்டோரியை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த யதார்த்த சினிமாக்கள் இன்னைக்கு இல்லாமல் போச்சு. இன்றைக்கி தான் நான் ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு போகிறேன்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட சொன்னேன். ஃபோனில் என்ன அர்ஜென்ட்டாக பார்க்கணுன்னு சொன்னார். என்னங்க ஆடியோ ரிலீஸு? அவர் ரொம்ப கோவிச்சு விட்டார். இஎம்ஐன்னு ஒரு படம். சரிங்க, இப்போல்லாம் எங்கேங்க தமிழ் படம்? முதல்ல எல்லாம் வெளிமாநிலத்திலிருந்து நடிகர்கள் நடிகர்கள் வந்து நடிக்கிறதுக்கு தமிழ் படத்தில் நடிக்கணும், அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய எய்முன்னு சொல்லுவாங்க. ஒரு ஹிந்தியிலேருந்து ஒரு ஹீரோயின் வந்து தமிழில் நடி நடிக்கிறத ஒரு பெருமையாக நினைப்பாங்க. தமிழ் படம் எடுக்கிறத ஒரு பெருமையாக நினைச்ச ப்ரொடியூசர்கள் இருக்காங்க. தெலுங்கு ப்ரொடியூசர்கள்லாம் நிறைய பேர் மலையாளம், கர்நாடகாவிலேருந்தெல்லாம் வந்து தமிழ் சினிமா எடுத்திருக்காங்க. இன்றைக்கி இருக்கிறதுலையே ஐந்தாவது இடத்துல ஆறாவது இடத்துல இருக்கிறது தமிழ் சினிமா. இன்றைக்கெல்லாம் தெலுங்கு சினிமா நம்பர் ஒன்னாக இருக்குது, மலையாள சினிமா நம்பர் டூவாக இருக்குது, கர்நாடகா சினிமாவும் நல்லா இருக்குது. இதுக்கு காரணம் யார்? கிரியேட்டருக்கு இங்கே இருக்காங்க, இல்லாமல் இல்லை. சரியான தயாரிப்பாளர்கள் இல்லை. சரியானவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் இப்போ அவங்க பூட்டு போட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் இன்று படம் எடுக்கக்கூடாது என்ற முடிவோடு இருக்கிறார்கள். ஏனென்றால் முதல்ல படம் எடுத்தால் ஈஸியாக வியாபாரம் ஆகிடும். இப்போ முந்தானை முடிச்சாகட்டும், எஜமான் ஆகட்டும், அதே பேரரசு பண்ண அஜித் படம், என்ன படம் அது, திருப்பதி, இதெல்லாம் வந்து எனக்கு தெரிய ஏவிஎம் வந்து பூஜை அன்னைக்கே எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் முடிஞ்சிடும். பூஜை அன்னைக்கே லாபம் இவ்வளவு என்று தெரிஞ்சு போய்விடும். அப்படி இருந்த சினிமா இன்னைக்கு எங்கே இருக்கு? எவ்வளவு போராட்டமாக இருக்குது. ஒரு கதை முடிவு பண்ணுற வரையிலையும் நடிகர் நடிகைகளை முடிவு பண்ண முடியறதில்லை. ஷூட்டிங் போகிற வரையிலும் இவர் தான் நடிக்க போகிறாருன்னு யாருக்கும் தெரியாது.
அப்படியே முடிஞ்சாலும் இந்த படம் அப்படியே தொடங்கினாலும் இந்த படம் முடியுமா முடியாதான்னு தெரியாது. அப்படியே முடிஞ்சாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு தெரியாது. யார் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாருன்னு தெரியாது. அப்படியே ரிலீஸ் ஆனாலும் எந்த தேட்டரில் ஓடுதுன்னு இந்த ப்ரொடியூசருக்கும் தெரியாது, டைரக்டருக்கும் தெரியாது. என்ன தமிழ் சினிமா! கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்ம தமிழ் இயக்குநர்களிடம் இல்லாத அறிவும் புத்திசாலித்தனமும் வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. சிறந்த தமிழ் படைப்பாளிகளை பயன்படுத்தி கொள்ள தவறுகிறார்கள் இப்போது படம் எடுக்க வருகிறவர்கள் என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும். அல்லது இப்போது படம் எடுக்க வருகிறவர்கள் எல்லாம் சிறந்த படம் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒன்றா ஒரு பெரிய ஹீரோ இருக்கணும், ஒரு பிஸ்னஸ், இந்த ஹீரோ இந்த இது இப்படி போட்டு இப்படி போட்டால் இவ்வளவு கோடி பிஸ்னஸ், அவ்வளோதான். அதில் கதையெல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போல்லாம் வந்து ஒரு பதினாறு படம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா நம்ம ஒரு தீபாவளிக்கு சரி, ஒரு ஏப்ரல் ஃபோர்டீன்த்தா ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு பதினாறு படமெல்லாம் ரிலீஸ், பதினேழு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினாறு படம் ஹிட் ஆகிடும். ஒரு பன்னெண்டு படம் நூறு நாள் ஓடிடும். ஒரு அஞ்சு படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடும். ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கதைக்களத்தோடு இருக்கும். ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி ஓடும், ஒரு எஜமான் ஓடும், ஒரு வால்டர் வெற்றிவேல் ஓடும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேறு வேறு மாதிரி கதைக்களத்தோட ஒவ்வொரு நடிகர்களுக்குள்ளும் ஒரு போட்டி இருக்கும். ஒவ்வொரு இயக்குநர்களும் பார்த்தோம்னா அவன் அவர் அந்த படம் இந்த படம்டா ஓடுதா அவனும் அப்படி. ஆனால் எல்லா இயக்குநர்களும் நாங்கள் நட்போடு தான் இருப்போம். எங்கள் படங்கள் தான் எங்களுக்கு எதிரியே தவிர எங்கள் படைப்பாற்றல் எங்களுக்கு எதிரியாக இருந்ததே இல்லை. இப்போ அந்த மாதிரியான ஹெல்த்தி சினிமா இல்லையேன்ற ஒரு வருத்தம். இன்னொரு பெரிய காமெடி என்னென்னு, இந்த காலத்தில் டைரக்டர்களையே ஃபோனில் பிடிக்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. ஒரு டைரக்டரை பாராட்டலாம், இந்த படம் நல்லா எடுத்திருக்கிறாருன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்கப்பா. கேட்டால் அந்த நம்பர் போன வாரம் தாங்க இருந்தது, இந்த வாரம் வேறு மாற்றிட்டாங்கன்றாங்க. எங்கே நோக்கி போய் கொண்டிருக்கிறது தமிழ் சினிமா? இது எல்லாம் திருத்துவதற்காகத்தான் இந்த இஎம்ஐ மாதிரியான படங்களை நம்ம ஆதரிக்க வேண்டும். பதினைஞ்சு படம் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது, ஒரு படம் ரெண்டு படம் தான் ஓடுது. ஆனால் நூறு படம் சின்ன படங்கள் ரிலீஸ் ஆனாலும் பதினஞ்சு சின்ன படங்கள் ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு. அதை தான் இன்றைக்கு சிறிய திரைப்படங்களுக்கு உண்டான ஒரு வேல்யூ. கடந்த இந்த வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன படங்கள் ஓடி இருக்கு. குடும்பஸ்தன், லப்பர் பந்து பாருங்க, இது இது நம்ம கேள்விப்படாத ஒரு விஷயம். ரிலீஸ் ஆகிற வரையிலும் இதெல்லாம் ஒரு என்னங்க படம் அப்படின்னா, ஆனால் ஏன் ஓடுது? ஒரு நல்ல மேட்ரு, அழகான நல்ல படைப்பாளிகள் இருக்கிறார்கள். அவர்களை தேடுங்கள், அவர்களை கண்டுபிடிங்கள். அதில் ஒருவராக நம்ம சதாசிவத்தை எதிர்பார்ப்போம். இந்த படத்தில் நல்லா இருந்தது. கண்டென்ட் is good. அது எந்த அளவுக்கு அவர் ஆழமாக சொல்லியிருக்காருன்றது முழு படத்தை பார்த்தா தான் தெரியும். தம்பி நல்லாவே நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுக்கு பரவாயில்ல, நீங்கள் கட்டி பிடிக்கிறத விட பொண்ணோட அப்பாவை அந்த பொண்ணை கட்டி பிடிக்கிறது மட்டும் ஸ்பெஷலாக காட்டியிருக்கீங்க. அது ஏன்னு தெரியல, உங்கள் குருநாதன்றதுனாலேயோ என்னமோ இருந்துட்டு போட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி வயிற்றுச்சல் அது. என்ன அது எப்படி அவர் பேக்ரவுண்டில் அப்படி கப்புன்னு இறுக்கி கட்டி பிடிக்கிறாங்க. ஆஹா, ஆடாடாடாடாடா. ஸோ பேரரசுக்கு, எங்கள் சங்க செயலாளருக்கு, இயக்குனர் சங்க செயலாளரை ஒரு மிகச்சிறந்த அப்பாவாக உருவாக்கிய உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த அப்பா வந்து ஒரு கொடி கட்டுகிற ஒரு அப்பாவாக, என்ன அப்பான்னு மட்டும் அடிக்கடி சொல்லாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார் என்ன. சரி, சித்தப்பாவாக, அதாவது ஒரு மிகப்பெரிய திறமைசாலி பேரரசு. ஏன்னா அந்த திறமையில் ஒரு பாதியாவது இவருக்கு இருக்குமான்னு பார்த்தா அவரை விட மிஞ்சிருவார் போல இருக்கு சிஷ் சிஷ் சிஷ்யன். அந்த ஒரு பாட்டே போதும் பேரரசை வச்சு எழுந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதிக்கிறார் பாருங்க. அஸ்கு புஸ்கு ரிஸ்கு ரஸ்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு பாட்டு அது. அது வேணா நிச்சயமாக, ஏன்னா விஜய் படத்தில் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், திருப்பாச்சிலையும் சிவகாசிலையும் இவர் எழுதின பாட்டெல்லாம் தாறுமாறு. நம்ம அப்போ கூட நம்ம ரொம்ப ஸ்பீடாக இருக்கேடா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆனால் இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி வர்ற படங்க, அதாவது அர்த்தத்தோடு இருந்தது அவர் எழுதுனது. இப்போ என்ன என்ன எழுதுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் திரும்பவும் அவரை நீங்கள் அருமையான பாடலை எழுத வைத்தமைக்காக நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தம்பிக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. தொடர்ந்து அண்ணன் பாக்யராஜ் அவர்களும் அந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களும் என்னுடைய நண்பர்களும் எல்லாம் பேசவிருக்கிற காரணத்தினால் இந்த திரைப்படத்தின் ஹீரோயினும் நல்லா தான் நடிச்சிருக்கீங்க கண்ணே. நீங்கள் அது வேறு நான் உங்களை சொல்லலைன்னு உங்கள் அப்பா கோவிச்சுக்கு போகிறாரு. நல்லா நடிச்சிருக்கேன். ஆ அப்புறம் இசையமைப்பாளரை பற்றி சொல்லணும். அவருடைய விழா இன்றைக்கி வாங்க. அவர் ரொம்ப சின்ன பையனாக தெரிஞ்சாலும் பெரிய வேலை பண்ணிக்கிறீங்க போல் இருக்கு. ஸோ நீங்களும் அனிருத் மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு இசையமைப்பாளராக வர வேண்டும். அதே மாதிரி நல்ல நல்ல இசை, இனிமையான இசை மட்டுமல்ல, நல்ல லிரிக்ஸ் எல்லாம் கேட்குற மாதிரியான இசை போடுங்க. உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் இந்த திரைப்படத்தின் மூலம் உருவாகி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு அறிவிப்பு ஒன்று சொன்னாங்க. இந்த படத்தை திரையிடப் போகிற விநியோகஸ்தர்கள் வந்திருக்காங்கன்னாங்க. அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. நிச்சயமாக இந்த படத்தை வந்து இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும், நிறைய கலெக்ஷன் வரும். ஏன்னா இது ஒரு யூனிவர்சல் மேட்டர், கண்டென்ட் தான். இது இஎம்ஐ என்னவே அது கண்டென்ட். இந்த இஎம்ஐ வந்து உங்களுக்கும் தப்பு இல்லாமல் வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. இந்த விழாவில் நான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக உண்மையாகவே போவேன் இருப்பதனால அண்ணன் அவர்களை என்னை மன்னிக்கணும், என் தம்பி அவர்கள் மன்னிக்கணும், அரவிந்தராஜ் அவர்களும் சரி, நம்ம தம்பி நடிகர் இயக்குனர் மன்னி மன்னிக்கணும், பிரபாகர் அவர்களும் சரி, தேனப்பன் அவர்களும் சரி, சகோதரி Devayani அவங்களும் இயக்குனராக இப்போ மாறி இருக்காங்க. நம்ம சங்கத்தில் உறுப்பினராக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆயிட்டாங்களா? ஆ ம் நம்ம அதை கூடிய விரைவில் அவங்க ஒரு படம் வெளியிட போகிறாங்க. அவங்க இருக்கி இயக்கிய குறும்படம் ஒரு மிக அழகான டைட்டில், அது ரொம்ப அழகான டைட்டில். அது அந்த அந்த டிசைனும் நல்லா இருந்தது. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த மேடையில் பத்திரிகையாளர்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா